மரண அறிவித்தல். கிளிநொச்சி வட்டக்கச்சி ராமநாதபுரம் 5ஆம் யூனிட்டை பிறப்பிடமாகவும் சுவிஸ் பெர்னை வதிவிடமாகவும் கொண்ட அன்னலிங்கம் செல்வகுமார் அவர்கள் 18/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் யாழ் புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தை சேர்ந்த காலஞ்சென்ற ராசையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு பேரனும், காலஞ்சென்ற அன்னலிங்கம் மற்றும் அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்ற தட்சணாமூர்த்தி மற்றும் லீலாவதி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், தனுஷா அவர்களின் அன்பு கணவரும், ரக்ஷா அவர்களின் பாசமிகு தந்தையும், பூஷணா காலஞ்சென்ற நந்தகுமார், நகுலகுமாரன், உதயகுமாரன், ஜீவகுமார், தீபகுமார் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சுபாஸ்கரன், காலஞ்சென்ற பாஸ்கரன், ரசிகரன், சதீஸ்கரன், உசாந்தினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் 26/11/2025 புதன்கிழமை அன்று நண்பகல் 1 மணியளவில் பிரெம்கார்டன் சீமெட்ரி முர்டென்ஸ்ட்ராஸ் 51 3008 பேர்ன் சுவிட்சர்லாந்தில் இடம்பெறும். பிஹைண்ட்மீ ஊடாக இவ் அறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு சகோதரன் நகுலன் 076 60 60 653. மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.